ஒரு திரைப்படத்திற்கு ஹீரோ எவ்வளவு முக்கியமோ அந்த அளவிற்கு வில்லன் கதாபாத்திரம் முக்கியமானதாகும். அதுவும் சிறந்த வில்லன் இருந்துவிட்டால் கேட்கவே வேண்டாம், அந்த படம் கட்டாயம் சூப்பர் ஹிட் தான். ஆண்கள் தான் வில்லனாக நடிக்க முடியுமா என்ன, பெண்களும் கலக்குவோம்ல என்று பல நடிகைகளும் போட்டி போட்டு வில்லியாக நடித்துள்ளனர். அதன்படி வில்லி கதாபாத்திரத்தில் நடித்த நடிகைகள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். ramyakrishnan. வில்லி கதாபாத்திரம் என்று வந்துவிட்டாலே அந்த வரிசையில் முதலிடத்தை பிடிப்பது ramyakrishnan தான். படையப்பா திரைப்படத்தில் நீலாம்பரியாக இவர் நடித்ததை பார்த்து அனைவருமே ஆச்சரியத்தில் மூழ்கிவிட்டனர். படையப்பா திரைப்படம் வெளியாகி பல வருடங்கள் ஆனாலும் நீலாம்பரியின் கர்ஜனையை அவ்வளவு எளிதில் யாராலும் மறந்துவிட முடியாது. varalakshmi sarathkumar. sandakozhi முதல் பாகத்தின் வெற்றியை தொடர்ந்து sandakozhi பாகம் 2 திரைப்படம் வெளியானது. பல படங்களில் ஹீரோயினாக நடித்த வரலட்சுமி sandakozhi படத்தில் வில்லியாக நடித்து ஒட்டுமொத்த ரசிகர்களின் பாராட்டையும் பெற்றார். அதனைத் தொடர்ந்து சர்க்கார் படத்திலும் விஜய்க்கு வில்லியாக நடித்திருந்தார். இவருடைய நடிப்பு நல்ல வரவேற்பை பெற்றது. reemasen. மின்னலே திரைப்படத்தில் அழகு பதுமையாக வலம் வந்தவர்தான் reemasen. சிம்பு மற்றும் நயன்தாரா நடித்த வல்லவன் திரைப்படத்தில் அதிரடியான வில்லத்தனத்தை வெளிப்படுத்தியிருப்பார் reemasen. அதுவும் காதலிக்கும் காதலனிடம் என்ன லவ் பண்றியா இல்லையா என்று கேட்டு அசத்தியிருப்பார் reemasen. இந்த படத்தை தொடர்ந்து ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்திலும் இவர் வில்லியாக நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. shreyareddy. நடிகை shreyareddy விஷால் reemasen நடிப்பில் வெளிவந்த thimiru திரைப்படத்தில் ஈஸ்வர் என்ற கதாபாத்திரத்தில் இவர் வெளிப்படுத்திய நடிப்பு ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களையும் கவர்ந்தது. தமிழ் சினிமாவின் புதுப்பெண் வில்லி நடிகை என்ற பெயரை சம்பாதித்தார் shreyareddy. இவர் நடிகர் விஷாலின் சொந்த அண்ணி என்பது குறிப்பிடத்தக்கது. trisha 40 கடந்தும் இன்று வரை ஹீரோயினாக நடித்து அசத்தியிருக்கிறார் நடிகை trisha. இவர் முதல் முறையாக வில்லி கதாபாத்திரத்தில் நடித்த திரைப்படம் தான் கொடி. தனுஷ் நடிப்பில் வெளியான கொடி திரைப்படத்தில் ஒரு முரட்டுத்தனமான வில்லியாக trisha நடித்திருந்தார். வில்லி கதாபாத்திரம் trishaவை வேறு ஒரு கோணத்தில் பார்க்க வைத்தது. jyothika. நடிகர் சூர்யாவின் மனைவியும் பிரபல நடிகையுமான jyothika கௌதம் மேனன் இயக்கிய pachakili muthusaram படத்தில் வில்லியாக நடித்திருப்பார். முதலில் இந்த திரைப்படத்தில் இவரை ஹீரோயின் போல காட்டப்பட்டாலும் அதன் பிறகு இவரது வில்லத்தனம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரும். இந்த படத்தில் இவருடைய வில்லி கதாபாத்திரம் எடுபடவில்லை என்றாலும் jyothikaவின் வித்தியாசமான ரோல் கவனம் பெற்றது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.